Welcome viewers, Tasty Kadai சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி ஸ்பெஷல் என்னென்னா காராமணி தோசையும் அதுக்கு ஏற்றாப்புல ஒரு புதினா சட்னியும் செஞ்சு காமிச்சிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையான ஒரு கிறிஸ்பியான ஒரு தோசையும் அருமையான சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதை வந்து எந்த அளவுனாலும் இந்த காராமணி எடுத்துக்கோங்க. நான் இந்த ஒரு மெஷர்மெண்ட் கப்பு அரை கப்பு அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதை வந்து நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருங்க, இல்லைன்னா 8 மணி நேரமாவது நல்லா ஊற வச்சுட்டு இதை வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து அரிசி அதே அளவுக்கு இட்லி அரிசி எடுத்து அதையும் நான் 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு சேர்த்து ஊற வச்சுட்டு இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த தண்ணியெல்லாம் எடுத்துட்டு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு 8 பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரு 3 வரமிளகா காரத்துக்கு சேர்த்துருக்கேன். இது கூட நம்ம இந்த ஊற வச்ச காராமணி பயிறு, அது கூடயே நம்ம ஊற வச்ச அரிசி, இது ரெண்டையும் நல்லா சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து ரொம்ப இப்போவே நிறைய தண்ணி சேர்க்க வேணாம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி கொண்டு வந்துடணும். ஏன்னா தோசை மாவு நம்ம அரைப்போம் இல்லையா, அது மாதிரியே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த பாருங்கள் இவ்வளோ நைஸாக இருக்குன்னு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். மாற்றிட்டு இப்போ இந்த மிக்சியில் உள்ள எல்லா மாவையும் வடித்து எடுத்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் அந்த மிக்சியில் உள்ளதை அலசி இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம இதில் உப்பு சேர்க்குறோம். அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கல் வந்து நான் தோசைக்கல் காய வச்சுட்டு இந்த டைமில் நம்ம அரை டீஸ்பூன் அளவுக்கு ஈனோ சேர்த்துருக்கேன். ஈனோ இல்லைன்னா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. ஈனோ விட கம்மியாக தான் நம்ம பேக்கிங் சோடா சேர்க்கணும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தோசைக்கல் காஞ்சிருச்சு. காஞ்ச கல்லில் நம்ம இப்போ மாவை ஊற்றி நம்ம எப்பவும் போல் தோசை வார்க்கலாம். இந்த தோசை வார்க்கும்போது பாருங்கள் எவ்வளோ அருமையாக வருதுன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி ஒட்டவும் செய்யாது, நல்லா கிறிஸ்பியாகவும் வரும். இதை வந்து நல்லா ஒரு ஃப்ளேமை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணியே வச்சுக்கோங்க. லோ மீடியமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம இதை தோசையை சுடணும். ஏன்னா காராமணி கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சம் லோ மீடியமில் வச்சுட்டு நல்லா சிவக்க வேக விடுங்க. வேக விட்டு திருப்பி விடுங்க. திருப்பி எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சேர்த்துட்டு திருப்பி விட்டுட்டு கொஞ்சம் சிவக்க வரும்போது நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள் நல்லா சிவந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ திருப்பி விட்டு எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியான சூப்பர் டேஸ்ட்டில் உள்ள Karamani Dosai ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி இன்னும் ஒரு தோசையும் ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஊற்றிட்டு நம்ம தோசையை நல்லா பரத்தி விட்டுருவோம். பரத்தி விட்டுட்டு கொஞ்சம் வந்து வேக விடணும். வேக விட்டுட்டு தான் நம்ம எண்ணெய் விடணும். உடனே விட்டிங்கனாக்கா தோசை சாஃப்ட் ஆயிரும். கொஞ்சம் வேக விட்டுட்டு எண்ணெய் விட்டிங்கன்னா அது கிறிஸ்பியாக்கும் அந்த தோசையை. அதுதான் வந்து எப்போவுமே வந்து அந்த மாதிரி தான் தோசை செய்யும்போது செய்யணும். இப்போ இதை லைட்டாக திருப்பி விட்டுட்டேன். இது காராமணிங்கிறதுனால கொஞ்சம் நல்லா திருப்பி விட்டு கொஞ்சம் வேக விட்டு நான் எடுத்திருக்கேன். பாருங்கள், இப்போ நல்லா உள்ளே எல்லாம் செவந்து வர்றது தெரியுது பார்த்தீங்களா? கலர் சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி செவந்து வரும்போது நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ இதுக்கு ஏற்றாப்புல நம்ம ஒரு Pudina Chutney ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். 5 பச்சை மிளகா, 3 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு புதினா எடுத்து அலசி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு சின்ன கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் விட்டுட்டு இப்போ இதில் இந்த புதினாவை மட்டும் சேர்த்து இதை வந்து கொஞ்சம் அந்த தண்ணி பதம் போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கி எடுத்துருவோம். ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் இது அப்படியே சுருங்கி வரும் இல்லையா, அந்த டைமில் இப்போ பாருங்கள் தண்ணி பதம்லாம் போயிடுச்சு, கொஞ்சம் சுருங்கியே வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் இந்த மிளகாய், இந்த வெள்ளைப்பூடு, அதுக்கப்புறம் தேங்காய் இது சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இப்போ இதில் அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம இதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி கொண்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பாக. இப்போ இந்த டைமில் இந்த வதக்கி வச்சுருக்க புதினாவை சேர்த்துட்டு ரொம்ப அரைக்க வேண்டாம். ஒரு ரெண்டே ரெண்டு திருப்பு பல்ஸ் மோடில் 2 திருப்பி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் அரைக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், அதில் லைட்டாக திப்பி திப்பியாக நமக்கு இந்த புதினா தெரியும். இதே மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஒரு பவுலில் இதை நம்ம மாற்றி எடுத்துக்குவோம். அதில் கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மிக்சியில் உள்ளதை மாத்திரம் அலசி எடுத்து ஊற்றியாச்சு. இப்போ இதை நல்லா அந்த தண்ணியோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ இந்த நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் காய வச்சுருக்கேன் கடாயில். அதில் அரை டீஸ்பூன் கடுகு, பொரிஞ்ச உடனேயும் அரை டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்குங்க. எப்போவுமே கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தான் அடுத்து உளுந்து சேர்க்கணும். அதுக்கப்புறமா உளுந்தும் சிவந்து வரும்போது நம்ம கருவேப்பிலை சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கொஞ்சம் வறுபட்ட உடனேயும் எடுத்து இந்த தாளிப்பை இந்த சட்னியில் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம Pudina Chutney ரெடி ஆயிருச்சு. இந்த சட்னியும் இந்த காராமணி தோசையும் சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்குங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் புது ரெசிபியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு புது ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன்.